நடராஜர் திருச்சபையில் சைவ சமய ஆதீனங்கள் அனைவரும் எழுந்தருளும் மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெறவுள்ளது. இம்பா முன்னெடுக்கும் பன்னிரு திருமுறை திருவிழா பதினாறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆர் கே கன்வென்ஷன் சென்டர், கிழக்கு கடற்கரை சாலை, நீலாங்கரை, சென்னை. அனைவரும் வருக, குருவருளும் திருவருளும் பெறுக.
அடுத்த தேர்தலுக்காக யோசிக்கிறவன் அரசியல்வாதி, அடுத்த தலைமுறைக்காக யோசிக்கிறவன் தான் தலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்டிகல் த்ரீ செவன்டினுடைய அப்ரிகேஷன், அதற்கு பிறகு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட், இது எல்லாமே நம்ம கண் முன்னாடி நம்ம பார்த்துருப்போம். ஆனா நம்ம கண்ணுக்கு தெரியாம நிறைய ஸ்ட்ராட்டஜி, நிறைய பிளானிங் நடந்திருக்கு. ஒரு ஆர்டிகல் த்ரீ செவன்டியை அப்ரிகேட் பண்ணணும் அப்படின்ட்டு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜியை நம்மளுடைய உள்துறை அமைச்சரும் பிரதமரும் பண்ணியிருக்காரு. இதை பத்தி தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். எது பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பிளானிங் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா அடுத்த நாளைக்காக, அடுத்த மாதத்திற்காக, அடுத்த வருடத்திற்காக இருக்கக்கூடாது, அடுத்த தலைமுறைக்காக இருக்கணும். நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஆர்டிகல் த்ரீ செவன்டி அப்ரிகேட் பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் அதற்காக பிளான் பண்ணியிருக்காங்க. ஷியாமா பிரசாத் முகர்ஜி அவர்களுடைய கனவு, ஜனசங்கத்தினுடைய நிறுவனர் இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டியுடைய அப்ரிகேஷனுக்காக தன்னுடைய உயிரையே விட்டார். போலீஸ் டிடென்ஷன் கேம்ப்ல அவர் மர்மமான முறையில இறந்து போறாரு. அந்த மர்மம் இன்று வரை அந்த முடிச்சு அவிழ்க்கப்படவே இல்லை. ஷியாமா பிரசாத் முகர்ஜி அவர்கள் எப்படி இறந்து போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் மர்மமாவே இருந்திருக்கு. அதற்கு பிறகு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களுடைய கனவு, முரளி மனோகர் ஜோஷி அவர்களுடைய கனவு, ஏக்தா யாத்ரா அப்படிங்கிற ஒரு யாத்ரா ஆரம்பிச்சு கன்னியாகுமரியில பாரதியாருடைய பிறந்த நாள் அன்னைக்கு அந்த யாத்திரையை ஆரம்பிச்சு காஷ்மீர்ல லால் சவுக்ல தீவிரவாதிகள் அறைகோல் விடுறாங்க. உங்களுக்கு தைரியம் இருந்தா முடிஞ்சா லால் சவுக்ல வந்து கொடி ஏத்தி பாருங்க அப்படின்ட்டு அறைகோல் விடுறாங்க. அப்போ நரேந்திர மோடி அவர்கள் அங்க போய் கொடி ஏத்திட்டு இப்போ பேசுங்க அப்படின்ட்டு அங்க போய் ஒரு பிஃபிட்டிங்கான ஒரு ரிப்ளை கொடுப்பாரு. அந்த ஒரு ஸ்பீச் இன்று வரை வைரலா போன ஒரு ஸ்பீச். அதற்கு பிறகு பாஜகவின் மேனிபெஸ்டோல தேர்தல் வாக்குறுதிகள்ல ஒவ்வொரு முறையுமே ஆர்டிகல் த்ரீ செவன்டி அப்ரிகேஷன் அப்படிங்கறது ஒரு வாக்குறுதியா கொடுத்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சிக்கு வந்தீங்களே, செஞ்சீங்களா? அடுத்த தேர்தல் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் நீங்க அதே தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆர்டிகல் த்ரீ செவன்டி அப்ரிகேட் பண்ணுவோம்னு தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறீங்க. அஞ்சு வருஷம் நிறைவேறிடுச்சு, உங்களால் வாக்குறுதி நிறைவேற்ற முடியாதா? நீங்களும் மற்றவர்களை போல வாய்ச்சவடால் மட்டும் தான் விடுவீங்களா அப்படிங்கிற கேள்வி அம்புகளால துளைத்தெடுத்தார்கள். அதுக்கு தான் ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல லோக்சபா தேர்தலுடைய இன்னொரு தேர்தலும் நடந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீரினுடைய அசம்பிளி எலெக்ஷன்ஸ். அந்த சட்டமன்ற தேர்தலில் மெஹபூபா முஃப்தியினுடைய பீப்புள்ஸ் டெமோக்ராட்டிக் பார்ட்டி இருபத்தி எட்டு சீட்டுகளும், பாஜக இருபத்தி அஞ்சு சீட்டுகளும், Jammu and Kashmir national conference அவங்க பதினஞ்சு சீட்டுகளும், காங்கிரஸ் பன்னெண்டு சீட்டுகளும், இதர கட்சிகள் சில சீட்டு ஜெயிக்கிறாங்க. இப்ப என்ன பார்க்கணும்னா அந்த ஒரு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிங்கிறது எண்பத்தி ஏழு தொகுதிகள், அதுல நாற்பத்தி நாலு தொகுதி எடுத்தா மட்டும்தான் அங்க ஆட்சி அமைக்க முடியும். சோ யாருக்குமே மெஜாரிட்டி கிடைக்கல அப்படிங்கிற சூழல் இருந்துச்சு. உடனே எதிர் எதிர் துருவங்களா இருந்த மெஹபூபா முஃப்தினுடைய பீப்புள்ஸ் டெமோக்ராட்டிக் பார்ட்டியும் அப்துல்லானுடைய நேஷனல் கான்ஃபரன்ஸ் அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அந்த பேச்சுவார்த்தை ஃபெயிலியர்ல முடியுது, யாருமே அங்க ஆட்சி அமைக்க முடியல. இப்படி யாருக்குமே மெஜாரிட்டி கிடைக்காதப்ப twenty fourth December two thousand fourteen அன்னைக்கு காஷ்மீருடைய முன்னாள் Chief minister Omar Abdullah resign பண்ணிடுறாரு. ரிசைன் பண்ண பிறகு யாராலையுமே கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முடியல, யாரும் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முன் வரல. அப்படிங்கிறப்ப first January two thousand fifteen அன்னைக்கு அங்க பிரசிடென்ட்ஸ் ரூலை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அடுத்து பிடிபியும் bjp யும் கூட்டணி பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கிறாங்க. இப்படி bjp யும் பிடிபியும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க அப்படிங்கிற வதந்திகள் பரவ ஆரம்பிக்குது. அது வதந்தி இல்லை, உண்மை அப்படின்னு யாருமே நம்பவே இல்லை. ஏன்னா bjp யும் பிடிபியும் கூட்டணி ஃபார்ம் பண்ண சான்ஸே இல்லப்பா. மெஹபூபா முஃப்தி யாரு? bjp போன்ற நேஷனலிஸ்டிக் பார்ட்டி அவங்களோடலாம் போய் கூட்டணி வைக்க மாட்டாங்க அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தாங்க பல பாஜக தொண்டர்கள், மீடியா உட்பட. யாரும் எதிர்பாராத விதமா twenty fifth February two thousand fifteen அன்னைக்கு bjp பிடிபி இடையிலான அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது குறைந்தபட்ச அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் இல்லையா, அந்த அண்டர்ஸ்டாண்டிங் முடிஞ்சு போச்சு, கூட்டணி பேச்சுவார்த்தைகள் முடிஞ்சு போச்சு, நாங்க கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண போறோம் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இது மிகப்பெரிய ஷாக்கா இருந்துச்சு. அதை தொடர்ந்து first March two thousand fifteen அன்னைக்கு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணி ஸ்வாரிங் இன் செரிமனி முடிஞ்சு போச்சு. ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்கன்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீர் அசம்பிளி மட்டுமே ஆறு வருடங்கள் இருக்கும், மற்ற எல்லா ஸ்டேட்டுமே அஞ்சு வருஷம் தான் ஒரு சட்டமன்றத்தினுடைய ஆயுட்காலம். ஆனா அங்க மட்டும் ஆறு வருஷம். சோ மூன்று வருஷம் பிடிபி ரூலு, மூணு வருஷம் bjp சீஃப் மினிஸ்டர், இப்படிதான் அக்ரிமெண்ட் இருந்துச்சு. ஆனா அதெல்லாம் இல்ல, ஆறு வருஷமே நாங்க தான் ஆளுவோம் அப்படின்னு பிடிபி சொல்லிட்டாங்க. அதுக்கும் bjp ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு மெஹபூபா முஃப்தி சீஃப் மினிஸ்டரா பதவி ஏத்துக்கிறாங்க. அந்த பதவியேற்பு விழால bjp யினுடைய எல்லா தலைவர்களும் போய் கலந்துக்கிறாங்க. அன்னைக்கு நாடு முழுக்க இருந்த பாஜக தொண்டர்கள் மத்தியிலையும் தேசியவாதிகள் மத்தியிலும் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு. ஏன்னா பிடிபி எப்பேற்பட்ட கட்சி, ஆர்டிகல் த்ரீ செவன்டி இருந்தே ஆகணும் அப்படின்ட்டு சொல்ற ஒரு கட்சி, அது கூட ஆர்டிகல் த்ரீ செவன்டி நாங்க ரத்து பண்ணியே தீர்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜக போய் எப்படி கூட்டணி வைக்கலாம்? எங்களை எல்லாம் பார்த்தா எப்படி இருக்கு? உங்களை ஆதரிச்சு எல்லா இடத்துலயும் போய் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்க இப்படி பண்ணா அது நியாயமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேள்வி அம்புகளால பாஜகவை தொலைத்து எடுத்தார்கள். ஆனா பாஜக அது எதுக்குமே செவி சாய்க்கவே இல்லை, அவர்களை கண்டுக்க கூட இல்லை அப்படின்னு சொல்லணும். அதற்கு பிறகு மெஹபூபா முஃப்தி சீஃப் மினிஸ்டரா பதவி ஏத்துக்கிறாங்க. அந்த பதவி ஏற்பு விழாக்கு நிறைய பேர் கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா. அதற்கு பிறகு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண பிறகு பாஜக ஆதரவோடு இயங்கிட்டு இருக்கிற ஒரு சீஃப் மினிஸ்டர் ஆர்டிகல் த்ரீ செவன்டிக்கு ஆதரவாக நிறைய கருத்துக்களை சொல்றாங்க. பிப்ரவரி டூ தௌசண்ட் செவன்டீன் அப்ப ஆர்டிகல் த்ரீ செவன்டியை ரிவோக் பண்ணணும், ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்றவங்க தேச விரோதிகள், இந்த தேசத்திற்கு எதிரானவர்கள், துரோகிகள் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க. அப்பையும் பாஜக எம்எல்ஏக்களும் சரி, பாஜக மேலிடமும் சரி, நரேந்திர மோடி அவர்களும் சரி, அமித்ஷா அவர்களும் பல்லை கடித்து கொண்டு அதெல்லாம் பொறுமையாக சகித்துக் கொண்டார்கள். ஏன்னா இன்னும் சரியான நேரம் வரவில்லை, டைம் ஹேஸ் not come. காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அது போல சரியான மிஷனுக்காக நம்ம இங்க இருக்கோம், அதனால இதெல்லாம் நம்ம பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு பொறுத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த காலமும் வந்தது. கரெக்டா பதினோரு மாதங்களுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பதினோரு மாதங்களுக்கு முன்பு பாஜக எம்எல்ஏக்கள் எங்களுடைய ஆதரவை விலக்கிக் கொள்கிறோம், ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பிடிபி கவர்மெண்ட்டுக்கு இன்னமும் எங்களால ஆதரவு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆட்சி கவிழுது. இன்னுமே யாருக்குமே மெஜாரிட்டி இல்லாததுனால யாரும் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முன் வரல. அதனால ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் வரைக்குமே அங்க எலெக்ஷன்ங்கிறது நடக்கல. இன்னும் சொல்ல போனா அந்த ஒரு நேரத்துல எலெக்ஷன் எலெக்ஷன் எலெக்ஷன்ட்டு அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ்ல தான் தங்களுடைய முழு கவனத்தையும் அரசியல்வாதிகளும் சரி மீடியாவும் சரி செலுத்தினாங்களே தவிர காஷ்மீரை பத்தி பலரும் கண்டுக்கல. இது பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமான சுச்சுவேஷனை கொண்டு வந்து விட்டுச்சு. எந்த ஆட்சியுமே இல்லை, அதனால அங்க பிரசிடென்ட்ஸ் ரூலை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. பிரசிடென்டோட பிரஷர்ல அங்க கவர்னர் சத்யபால் மாலிக் எல்லா சார்ஜும் எடுக்கிறாரு. காஷ்மீருடைய என்டையர் டெசிஷன் எடுக்கக்கூடிய அத்தாரிட்டியா கவர்னர் சத்யபால் மாலிக் மாறுறாரு. இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க பாஜகவுடைய மேனிபெஸ்டோல தேர்தல் வாக்குறுதியில ஆர்டிகல் த்ரீ செவன்டி அப்ளிகேஷன் அப்படிங்கிறது மீண்டும் இடம்பெற்றுச்சு. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுல சொன்னீங்க, அப்போ செய்யல, இப்ப மட்டும் எதுக்காக மீண்டும் வைக்கிறீங்க? மக்கள் ஏமாத்துறதுக்காக ஆர்டிகல் த்ரீ செவன்டி வச்சு நீங்க பூச்சாண்டி காட்டுறீங்களா அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை பாஜக மேல வச்சாங்க. அதையும் பாஜக கண்டுக்கவே இல்லை. ஏன்னா காலம் அப்படிங்கிறது கனிந்து வரவில்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன நடந்துச்சு எல்லாருக்குமே தெரியும். நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பாரத பிரதமராக அதிக சீட்டு அதிக ஓட்டை பெற்று வராரு. அப்போதான் ஒரு மிகப்பெரிய சஸ்பென்ஸ் நமக்கு காத்திருக்கு. தேர்தல் முடிந்த பிறகு முதல் குளிர்கால கூட்டத்தொடர் பாராளுமன்றத்தில் நடக்குது. அப்போ எல்லா bjp எம்பிஸ்க்குமே ஒரு செய்தி போகுது, எக்காரணத்தை கொண்டும் டெல்லியை விட்டு நீங்க போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு மெசேஜ் போகுது. எந்த காரணத்தை கொண்டும் டெல்லியை விட்டு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு மெசேஜ் போகுது. அதற்கு பிறகுதான் முதல்ல ஆர்டிகல் த்ரீ செவன்டியை அப்ரிகேட் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு பில்லை எங்க கொண்டு வராங்கன்னா ராஜ்யசபால கொண்டு வராங்க. ஏன்னா அப்பர் ஹவுஸ் ஆஃப் the parliament தான் bjp கிட்ட மெஜாரிட்டி கிடையாது, கம்ப்ளீட் மெஜாரிட்டி கிடையாது. சோ அங்க பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா லோக்சபால ஈஸியா பாஸ் பண்ணிடலாம். சோ ராஜ்யசபால fifth August two thousand nineteen அன்னைக்கு அந்த பில்லை கொண்டு வராங்க. அப்பர் ஹவுஸ்ல பாஸ் பண்றாங்க, லோயர் ஹவுஸ் லோக்சபாக்கு வராங்க. அங்க sixth August two thousand nineteen அன்னைக்கு அங்கேயும் பாஸ் பண்றாங்க. சோ இந்த இடத்துல தான் அந்த அமித்ஷாவுடைய சாணக்கியத்தனம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா சாணக்கியா சாணக்கியான்னு கூப்பிடுறாங்களே, சும்மா ஒன்றும் கூப்பிடல, அதற்கு பின்னாடி ஆயிரத்தி எட்டு ரீசன் இருக்கு. ஏன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி அப்ளிகேட் பண்ணணும் அப்படின்னா லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியுடைய, அதாவது சட்டமன்றத்தினுடைய பெர்மிஷன் வேணும், அவங்களுடைய அனுமதி வேணும். ஆனா இப்போ அங்க யார் இருக்கா, யாரோட ஆட்சி இருக்கு? பிரசிடென்டோட ஆர்டரின் பேர்ல அங்க கவர்னர் ஆட்சி நடக்குது. சோ கவர்னர் ஒப்புதல் கொடுத்தாலே போதும். சோ கவர்னரும் ஒப்புதல் கொடுக்கிறாரு. Thirty first October two thousand nineteen அன்னைக்கு லடாக்கை தனி யூனியன் பிரதேசமா அறிவிக்கிறாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீரை எலெக்ஷன் நடக்கிற வரைக்கும் அதை யூனியன் பிரதேசமாக அறிவிக்கிறார்கள். ஆமா, இந்த சீஃப் மினிஸ்டரா இருந்தாங்களே மெஹபூபா முஃப்தி, அவங்க என்ன ஆனாங்க? அவங்களா சார், அவங்க ஒன்றரை வருஷமா ஹவுஸ் அரெஸ்ட்ல வச்சுட்டாங்க சார். சோ ஒரு சொட்டு ரத்தம் கூட சிந்தாம ஆர்டிகிள் த்ரீ செவன்டியை அப்ரகேட் செய்து மிகப்பெரிய சாதனையை செய்த மோடி அரசாங்கத்திற்கு மினிமம் ஒரு இருபது வருட பிளானிங் இருந்துச்சு. நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலுல இது போன்ற ஆட்சி அமைக்கணும், ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இது போன்று நம்ம கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் கொடுக்கணும், அதற்கு பிறகு எப்போ நம்மளுடைய ஆதரவை விலக்கிக்கணும், அதற்கு பிறகு கவர்னர் ஆட்சி எப்போ கொண்டு வரணும், ஆர்டிகல் த்ரீ செவன்டி எப்படி அப்ரகேட் பண்ணணும், முதல்ல ராஜ்யசபால கொண்டு வரணும், அப்புறமா லோக்சபால கொண்டு வரணும், அப்புறமா அதை லடாக்க தனி யூனியன் டெரிட்டரியாகவும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் தனி யூனியன் டெரிட்டரியாக மாத்தணும் அப்படின்ட்டு மிகப்பெரிய ஒரு பிளானிங்கோட நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷாவும் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னா இந்த ஒவ்வொரு நகரமும் நம்மை வியக்க வைக்கிறது. சோ இன்னைக்கு காஷ்மீர்ல டெவலப்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு காஷ்மீர்ல இன்வெஸ்டர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு காஷ்மீர்ல டூரிசம் அவ்வளவு பெரிய பூம் ஆகுது அப்படின்னு சொன்னா, ஷியாமா பிரசாத் முகர்ஜி அவர்களுடைய கனவு, அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களுடைய கனவு, முரளி மனோகர் ஜோஷி அவர்களுடைய கனவை ரொம்ப பிளானிங்கோட சரியான நேரத்துல சரியான இம்ப்ளிமெண்டேஷனோட நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷாவும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா நம்மளுடைய வாழ்க்கையில பிளானிங் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு இந்த இரண்டு தலைவர்களை பார்த்து நம்ம கத்துக்கணும். So keep calm and believe in Modi. Modi எதை செய்தாலும் அதை ஒரு காரணம் இல்லாமல் செய்ய மாட்டார் அப்படிங்கிற ஒரு பிலீஃப் உங்களுக்கும் எனக்கும் இருக்கணும். நான் ஒரு பாஜக ஆதரவாளன் இருந்தாலும் மோடியை கண்ணாபின்னு விமர்சிப்பேன் அப்படின்னு சொன்னா அந்த ஜனநாயகம் இருக்கு. பாஜகவில் மட்டுமே அந்த ஜனநாயகம் இருக்கிறது. ஆனா அதை நம்ம துஷ்பிரயோகம் பண்றோம். ஏன்னா மோடி அவர்களோட தோளோடு தோள் நின்று சப்போர்ட் கொடுக்க வேண்டிய நேரத்துல நம்ம என்ன பண்றோம்னா நிறைய நேரங்கள்ல அவரை கருத்து கொட்டுகிறோம். உதாரணத்துக்கு இந்த வேளாண் சட்டங்கள் இருக்கு இல்லையா, ஃபார்ம் லாஸ், அதை மோடி அவர்கள் திரும்ப பெற்றாரு. திரும்ப பெற்ற போது நிறைய விமர்சனங்கள் பாஜக ஆதரவாளர்கள் மத்தியிலேயே மிகப்பெரிய விமர்சனங்கள் எழுந்துச்சு. நான் பாஜகவை ஆதரிக்கிறேன், நான் மோடியை ஆதரிக்கிறேன், இருந்தாலும் நான் மோடி திட்டுவேன், இருந்தாலும் பாஜகவை திட்டுவேன் அப்படின்னு சொன்னா நினைச்சு பாருங்க, வீட்டுல உட்காந்துட்டு சும்மா கமெண்ட் பாஸ் பண்ற நமக்கே இவ்வளவு விஷயங்கள் தெரியுது அப்படின்னு சொன்னா மத்தியில ஆட்சி செய்யக்கூடிய மோடி அவர்களுக்கும் அமித்ஷாக்கும் எவ்வளவு தெரியும். நம்மை விட பல மடங்கு அவர்கள் அறிவாளிகள். இந்த தேசத்திற்காகவே இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்பவர்களுக்கு நம்மளை விட நிறைய தெரியும் அப்படிங்கறத நம்ம ஒத்துக்கிட்டாதான் நம்ம கண் முன்னாடி இவ்வளவு தெரியுது. நம்ம கண்ணுக்கு பின்னால் கண் மறைவுல நிறைய நடக்குது, அது எதுவுமே நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனா அவர்கள் கண்ணுக்கு தெரியும். இந்த ஃபார்ம் லாஸை ரிப்பீல் பண்ணும்போது, வேளாண் சட்டங்களை திரும்ப பெற்ற போது, இந்த காலிஸ்தானி தீவிரவாதிகள் இந்த ஃபார்ம் லாஸ் அப்படிங்கிற ஒரு பேஸா வச்சுதான் மிகப்பெரிய ஆட்டத்தை போட்டாங்க. அவங்களுடைய கொட்டத்தை அடக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த ஃபார்ம் லாஸ் அப்படிங்கிறத பேஸை உருவியாகணும். சோ அப்படி உருவினா மட்டும்தான் அவர்களால இனிமேலும் அந்த ஆட்டத்தை போட முடியாது. ஏன்னா இந்த காலிஸ்தானி தீவிரவாதத்தினால இந்த தேசம் மிகப்பெரிய அழிவை சந்தித்தது. நைன்டீன் எயிட்டிஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு sitting chief minister B N சிங்கை குண்டு வச்சு கொன்னாங்க. ஏர் இந்தியா பாம்பிங் மூலமா முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களை இந்த காலிஸ்தானி தீவிரவாதி கொன்னாங்க. மீண்டும் ஒரு முறை காலிஸ்தானி தீவிரவாதம் இந்த தேசத்தில் தலை தூக்க கூடாது அப்படின்னு நரேந்திர மோடி நினைச்சாரு. இந்த ஃபார்மர் ப்ரொடெஸ்ட், விவசாயிகள் போராட்டம் அப்படிங்கிற ஒரு போர்வையில காலிஸ்தானி தீவிரவாதிகளுடைய கொட்டத்தை அடக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய பேஸா இருக்கக்கூடிய இந்த ஃபார்ம் லாஸை நம்ம ரத்து பண்ணி ஆகணும். மக்களுக்கு உபயோகமான சட்டம் தான் இந்த வேளாண் சட்டங்கள் அப்படிங்கிறது. தேசத்தினுடைய ஒவ்வொரு அரசியல் கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்ததை தான் அவங்க சட்டமாக கொண்டு வராங்க. எதிர்கட்சிகள் அதையும் அரசியலாக்கி இதை நாங்க எதிர்க்கணும் அப்படின்னு எதிர்த்தாங்க. சோ மிகப்பெரிய கான்ஸ்பிரசி, மிகப்பெரிய சதி நடந்தது. அந்த சதியை முறியடிக்கணும்னு சொன்னா நிறைய பேர் சொன்னாங்க, பஞ்சாப்ல தேர்தல் வருது, தேர்தலுக்காக நரேந்திர மோடி இது இது மாதிரி நாடகம் ஆடுறாரு அப்படின்னு சொன்னாங்க. நினைச்சு பாருங்க, பஞ்சாப்ல bjp எப்படி ஜெயிக்க போறது கிடையாது. தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னா இவங்க ஃபார்ம் லாஸை ரிப்பீல் பண்ணா bjp பின்னாடி தான் நடக்குமே தவிர கண்டிப்பா அவங்களுக்கு ஆதரவான சுச்சுவேஷன் நடக்காது இல்லையா? சோ எதற்காக அவர் பண்ணணும்? இன்னும் சொல்ல போனா பஞ்சாப்ல சிரோமணி அகாலிதள் அப்படிங்கிற மிகப்பெரிய அலையன்ஸ் பார்ட்னர். இந்த ஃபார்ம் லாஸை நம்ம கொண்டு வந்தாலே மிகப்பெரிய பின்னடைவை சந்திப்போம்னு தெரியும். சோ இந்த ஃபார்ம் லா ப்ரொடெஸ்ட் காரணம் காட்டி அவங்க என்ன பண்ணாங்கன்னா என்டிஏ அலையன்ஸை விட்டு வெளில போனாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுடைய சிரோமணி அகாலிதளுடைய அலையன்ஸ்னால மட்டும்தான் பஞ்சாப்ல பிஜேபினால ரெண்டு பார்லிமெண்ட் சீட் ஜெயிக்க முடிஞ்சது. அவங்க அலையன்ஸ் விட்டு போனாலும் சரி, இந்த தேசத்திற்கு எது நல்லதோ அதான் நான் பண்ணுவேன் அப்படிங்கிறதுல நரேந்திர மோடி உறுதியாக இருந்தார். அதே மாதிரிதான் டிமானிட்டைசேஷன். டிமானிட்டைசேஷன் பத்தி பேசணும் அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய வீடியோவா பேசிட்டே இருக்கலாம். நான் பர்சனலா பிரதமர் மோடியினுடைய மிகப்பெரிய ஃபேனா மாறின அந்த தருணம் எதுன்னு சொன்னா டிமானிட்டைசேஷன். ஏன்னா நாடே நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக திரும்பிச்சு.
கியூல நின்ன ஒவ்வொருத்தரும் modi யை திட்டுவான், உங்களால தான் நான் கியூல நிக்கிறேன் அப்படின்ட்டு. ஆனா நினைச்சு பாருங்க, நாடே அவரை எதிர்க்குது அப்படின்னு சொன்னா அந்த எதிர்ப்பையெல்லாம் மீறி எதற்காக ஒரு விஷயத்தை கொண்டு வரணும்? அதை இந்த டிமானிட்டைசேஷன் பத்தி தனியாக ஒரு வீடியோ பண்ணுவோம். எதற்காக அப்படின்னு சொன்னா தேசத்திற்கு அப்போ அது தேவை அப்படின்னு அவர் கருதினாரு. சோ மக்கள் என்ன புரிஞ்சுக்காவிட்டாலும் சரி, ஒரு பத்து வருஷம் கழிச்சு பதினஞ்சு வருஷம் கழிச்சு கண்டிப்பா என்ன புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்கு இருந்துச்சு. இந்த செல்வராகவன் படத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, படம் வரும்போது அதோட அருமை புரியாது, பத்து வருஷம் கழிச்சா செல்வாவனுடைய அருமை புரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல நரேந்திர மோடி அவர்கள் இருக்கும் போதே அவருடைய அருமையை நமக்கு புரிஞ்சா மட்டும்தான் நம்ம அவருக்கு ஜஸ்டிஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இருக்கும் போதே அவருடைய அருமையை நம்ம புரிஞ்சுப்போம் அப்படிங்கிறதால தான் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்றோம். ஸோ இந்த ஒரு வீடியோல நிறைய விஷயங்கள் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். பிளானிங் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும், நரேந்திர மோடி அவர்களை எப்படி நம்ம மலை போல் நம்பணும் அப்படிங்கறத உங்க முன்னாடி வச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னா மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பீப்புளுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கம் மக்களுக்கு தேவையான எவ்வளவு விஷயங்களை நம்ம கண்ணுக்கே தெரியாத மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது மக்களுக்கு போய் சேரும். So keep calm and believe in Modi. வணக்கம், வந்தே மாதரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.